தேசிய மக்கள் சக்தி கட்சி அரசாங்கத்தில் தற்பொழுது முக்கியமான ஒரு அமைச்சு பொறுப்பில் இருக்கின்ற அமைச்சர் ஒருவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்க இருப்பதாக அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பிள்ளையானின் உதவியாளர்களாக இருந்தார்கள் என கூறப்படுகின்ற ஆறு பேரை கைது செய்வதற்கு குற்றப்புலனாய்வு பிரிவினர் தயாராகி வருவதாக இன்னும் ஒரு தகவல் கூறுகின்றது. ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்திருப்பவர்கள் கடைந்தெடுக்கப்பட்ட கயவர்கள் என கூறியிருக்கின்றார் சிவசேனை அமைப்பினுடைய தலைவர் மறவன் புலவு சச்சிதானந்தம் அவர்கள். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பாக சிங்கள மொழியில் புத்தகம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். தற்போதைய ஆளும் கட்சியாகிய தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தற்போதைய அமைச்சராக இருக்கின்ற ஒருவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முக்கியமான முறைப்பாடு ஒன்றை செய்ய இருக்கின்றது. நடவடிக்கை எடுக்க இருப்பதாக அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆட்சிக்கு வந்து இப்போ ஒரு வருஷமாக போகுது. இந்த ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திணைக்களங்களினுடைய தலைவர்கள் என்று சொல்லி கடந்த காலத்துல யார் யாரெல்லாம் லஞ்ச ஊழலில் ஈடுபட்டார்களோ அவர்களுக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு ஒரு சிலர் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இப்படியான நடவடிக்கைகள் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கத்தக்கனையாக தற்போதைய அரசாங்கத்தில் அமைச்சராக இருக்கின்ற தற்போது அமைச்சராக இருக்கின்ற ஒருவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டை முன்வைத்து நடவடிக்கை எடுக்க இருப்பதாக இந்த அதிர்ச்சியூட்டும் தகவலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அமைச்சர் யார் என்று சொன்னா எரிசக்தி அமைச்சராக இருக்கின்ற Kumara Jayakodi அவர்கள். Kumara Jayakodi அவர்கள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உர கூட்டுத்தாபனத்தில் வந்து பணிபுரிந்த காலப்பகுதியில் மோசடியில் ஈடுபட்டார் என்று சொல்லி அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அவரும் அவருடன் இணைந்த இன்னும் ரெண்டு பேருக்கு எதிராக மொத்தமாக மூன்று பேர் இவர்கள் எண்பது லட்சம் ரூபாவை மோசடி செய்தார்கள் அல்லது முறைகேடாக பயன்படுத்தினார்கள் என்று சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது உரக்கூட்டு தாபனத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து அந்த டெண்டர் போர்டு இருக்கு தானே, டெண்டர் போர்டு என்று சொல்லி அந்த டெண்டர் போர்ட்டினுடைய தலைவராக இருந்திருக்கிறார் Kumara Jayakodi அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு காலப்பகுதியில. அப்பேக்குள்ள வந்து அந்த டெண்டர் விடையக்குள்ள வந்து ஏதோ மோசடிகள் நடந்து எண்பது லட்சம் ரூபாய்க்கு வந்து மோசடிகள் இடம்பெற்ற என்று சொல்லி இப்பொழுது அவருக்கு எதிராக வழக்கு தொடுக்க இருக்கின்றார்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர். அந்த வழக்கு தொடுக்கப்பட்டு அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டால் அது நாடு முழுவதும் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கும். அதே நேரம் ஆளுங்கட்சிக்கு, தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வந்து அது ஒரு பின்னடைவாகவே இருக்கும். ஏனென்று சொன்னா இது வந்து முதலாவது சந்தர்ப்பமாக இருக்கும். ஆளுங்கட்சியைச் சேர்ந்த அமைச்சர் ஒருவர் தற்போது அமைச்சராக இருக்கின்ற அமைச்சர் ஒருவருக்கு எதிராக இப்படியான நடவடிக்கை எடுக்கப்படுவது இது முதல் முறையாக இருக்கும். எனவே என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் அடிக்கடி பாராளுமன்றத்தில் சொல்லிக்கொண்டே வாரவர், தற்போதைய அரசாங்கத்தில் அமைச்சராக இருக்கிற ஒருவர் வந்து உர கூட்டுத்தாபனத்தில் வேலை செய்யக்குள்ள வந்து பிளவிட்டவர் பிளவிட்டவர், எனவே அவர் வந்து எப்படி அமைச்சராக இருக்க முடியும் என்று சொல்லி பேரை குறிப்பிடாமல் அமைச்சராக இருக்கிற ஒருவர் என்று சொல்லி தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வரவர் பாராளுமன்றத்தில். எனவே அந்த ஒருவர் யார் என்று சொன்னால் அவர் எரிசக்தி அமைச்சர் Kumara Jayakodi என்பது இப்பொழுது அம்பலமாகி இருக்கிறது. எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அந்த அமைச்சருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு சாணக்கியனின் பாராளுமன்ற பேச்சுக்களும் ஒரு தூண்டுதலாக இருந்திருப்பதாக கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற ஊடகம் ஒன்றில் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்திருப்பவர்கள் கடைந்தெடுக்கப்பட்ட கயவர்கள் என காரசாரமாக விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார் சிவசேனை அமைப்பினுடைய தலைவர் மறவன் புலவு சச்சிதானந்தம் அவர்கள். இது சம்பந்தமாக அவர் கருத்து வெளியிடுகின்ற போது தற்போதைய சூழ்நிலையில் ஹர்த்தால் அவசியம் இல்லை எனவும் அது பொதுமக்களுடைய வாழ்க்கையை அன்றாட வாழ்க்கையை பாதிக்கும் எனவும் அன்றாடம் நாளாந்த வேலைகள் செய்து கூலி வேலைகள் செய்து வாழ்க்கையை நடத்துகின்ற மக்களுக்கு வந்து அவர்களுடைய வயிற்றில் அடிப்பதற்கு சமம். எனவே தற்போதைய சூழ்நிலையில் இந்த ஹர்த்தால் எல்லாம் தேவையே இல்லை. ஒரு சிலர் வந்து தங்களுடைய சுயநலத்துக்காக தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக இந்த ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்களே தவிர ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்தவர்கள் வந்து கடைந்தெடுக்கப்பட்ட கயவர்கள் என்று சொல்லி காரசாரமாக பேசியிருக்கின்றார் சிவசேனை அமைப்பினுடைய தலைவர் மறவன் புலவு சச்சிதானந்தம் அவர்கள். pillaiyan எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் நெருங்கிய கூட்டாளிகளாக செயல்பட்ட இன்னும் ஒரு ஆறு பேரை கைது செய்வதற்கு குற்றப்புலனாய்வு பிரிவினர் தயாராகி வருவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே pillaiyan கைது செய்யப்பட்ட நாளிலிருந்து அவருடைய சகாக்கள் என்று சொல்லி ஒவ்வொரு காலகட்ட பகுதியிலையும் ஒவ்வொருத்தரும் வந்து கைது செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். இப்பொழுது இன்னும் ஆறு பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்களாம். இந்த ஆறு பேரும் வந்து பிள்ளையானுடன் நெருங்கி செயல்பட்டார்கள், பல்வேறு கொலை சம்பவங்களுடன் ஈடுபட்டார்கள், மிக முக்கியமாக துப்பாக்கிதாரிகளாக செயல்பட்டார்கள் என்று சொல்லி இந்த ஆறு பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்களாம். எனவே அந்த குறிப்பிட்ட ஆறு பேரையும் மிக விரைவில் கைது செய்வதற்கு குற்றப்புலனாய்வு பிரிவினர் தயாராகி வருவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே கடந்த வாரம் பிள்ளையானினுடைய துப்பாக்கிதாரியாக செயல்பட்டு வந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இப்பொழுது குறிப்பிட்ட இந்த ஆறு பேரையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே அவர்கள் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாணம் ஆறுகால் மடம் பகுதியில் இருக்கின்ற கராஜ் ஒன்றில் நேற்றைய நாளில் உயிரிழப்பு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. அந்த கராச்சில் வேலை செய்ததாக கூறப்படுகின்ற பதினேழு வயதுடைய சிறுவன் ஒருவர் மின்சாரம் தாக்கி பலியானதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த சிறுவன் வந்து சங்கரத்தை பகுதியைச் சேர்ந்தவர் என சொல்லப்படுகிறது.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா, பதினெட்டு வயதுக்கு குறைந்த ஆட்களை வந்து வேலைக்கு வச்சிருக்க இயலாது. கிட்டல வந்து பிரதமர் ஹரணி அமரசூரிய எல்லாம் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக உரையாற்றி இருந்தவா பதினெட்டு வயதுக்கு குறைந்த எவரையுமே வந்து வேலைக்கு வச்சிருக்கலான்னு சொல்லி, இப்படியான ஒரு பின்னணியில ஒரு பதினேழு வயதுடைய சிறுவன் மின்சாரம் தாக்கி பலியாகிறது, அதுவும் கராச்சுக்குள்ள வச்சு மின்சாரம் தாக்கி பலியாகிறதுன்றது ஒரு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது, கடுமையான சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியது. எனவே என்ன நடக்க போகுது என்று சொல்லி தெரியல. இந்த குறிப்பிட்ட சிறுவனுடைய உடல் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. மேலதிக விசாரணைகளுக்காக இது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முதலீட்டாளர்கள் முன்வந்தால் கண்டியில் விமான நிலையம் ஒன்றை அமைக்க முடியும் என அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அண்மையில் கண்டிக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு சென்றிருந்த போது அங்கே சில சுற்றுலா பயணிகளை சந்தித்து அவர் கலந்துரையாடியிருந்தார். அதன்போது சுற்றுலா பயணிகள் சொல்லியிருக்கணும் என்னென்னு சொன்னா, நாங்கள் கொழும்புல வந்து இறங்கி பிறகு கண்டிக்கு வர்றது வந்து கஷ்டமா இருக்குது, வாகனங்கள்லாம் வர வேண்டி இருக்குது, அல்லது ட்ரெயின்ல வர வேண்டி இருக்குது. நீங்க கண்டியில வந்து ஒரு ஏர்போர்ட் ஒன்று கட்டி விட்டீங்கன்னு சொன்னா நாங்கள் இலகுவாக வந்து போகலாம் தானே என்று சொல்லி ஒரு ஐடியா ஒன்று சொல்லியிருக்கிறோம். அதுக்கு அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்கார், எங்களுக்கு வந்து நல்ல முதலீட்டாளர்கள் வந்தால் காசை வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி யாராவது வந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் கண்டியிலே ஒரு ஏர்போர்ட் கட்டுவோம் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். எனவே கண்டியில் விமான நிலையம் அமைக்கப்படுமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமாக சிங்கள மொழியில் புத்தகம் ஒன்று எழுதி வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை எழுதியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மூன்று ஊடகவியலாளர்கள். அந்த மூன்று ஊடகவியலாளர்கள்ல ரெண்டு பேர் சிங்களவர்கள், ஒருவர் வந்து முஸ்லீம். எனவே இந்த மூன்று ஊடகவியலாளர்களும் சேர்ந்து செம்மணி மனித புதைகுழி மற்றும் அங்கு நடந்த துயரங்கள் அவலங்கள் பற்றி ஒரு புத்தகம் ஒன்று எழுதி சிங்கள மொழியில் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை எழுதிய எழுத்தாளர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போது என்ன சொல்லியிருக்கிறோம் என்று சொன்னா, தாங்கள் வந்து நீண்ட காலமாகவே இந்த செம்மணி மனித புதைக்குழி சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொண்டதாகவும், அதுல வந்து பலியானவர்களுடைய பெயர் விவரங்களை திரட்டுறதுல வந்து தாங்கள் ஈடுபட்டதாகவும், கிட்டத்தட்ட ஏராளமான புத்தகங்களை வாசித்ததாகவும், அறுபது பேர் வரையில் தாங்கள் நேர்காணல் செய்ததாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த செம்மணி அவலம் சிங்கள மக்கள் மத்தியில கொண்டு செல்லப்படணும். அது வந்து தமிழர்களுக்கு நடந்த வேண்டி போட நாங்கள் பேசாமல் இருக்க முடியாது. ஒருவேளை இந்த அவலம் வந்து சிங்கள மக்களுக்கு நடந்திருந்தா நாங்கள் எப்படி அதுக்கு எதிர்வினை ஆற்றுவோமோ, எப்படி நாங்கள் அதனை கரிசனையாக பார்ப்போமோ அதே கரிசனையோடு நாங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. எனவே அனைத்து சிங்கள மக்களும் இந்த செம்மணி அவலம் பற்றி அறிஞ்சு கொள்ளணும், அது மிக முக்கியமானது என்று சொல்லி இந்த புத்தகத்தை எழுதிய மூன்று எழுத்தாளர்களும் மூன்று பத்திரிகையாளர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். இது வந்து உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். தமிழர்களுக்கு நடந்த அநியாயம் தமிழர்களுக்கு தானே எண்ணி போட்டு பேசாமல் இருக்காமல் இரண்டு சிங்கள எழுத்தாளர்களும் ஒரு முஸ்லீம் எழுத்தாளரும் இணைந்து இந்த புத்தகத்தை எழுதி சிங்கள மொழியில் வெளியிட்டது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய விஷயமாகும். இந்த புத்தகத்தை எழுதி வெளியிட்ட அந்த மூன்று பத்திரிகையாளர்களும் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒருவருடைய பேர் வந்து ரிந்து ஜெயவர்தன, மற்றவருடைய பேர் வந்து தரிந்து உடுவே கெதர, மற்றவருடைய பேர் வந்து எம் எஃப் எம் பஷீர் ஆகிய மூன்று எழுத்தாளர்களும் இணைந்துதான் இந்த செம்மணி தொடர்பான புத்தகத்தை சிங்கள மொழியில் எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த புத்தகம் வெளியிடப்பட்டமை உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா புதிய பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் நிற்கிறார். அவர் இப்பதான் கடமைகளை வந்து பொறுப்பேற்றிருக்கிறார். பொறுப்பேற்ற உடனே சொல்லியிருக்கார், நாட்டில் வந்து இந்த லஞ்ச ஊழல் வாங்கினவர்கள், அரசியல்வாதிகள், பாதாள உலக குழுக்களோட தொடர்புடையவர்கள், போதைப் பொருள் கடத்தல்காரர் என்று சொல்லி எல்லாரையும் ஒடுக்க போறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய முதலாவது கடமை என்று சொல்லி ஒரு போஸ்டர் ஒன்று ஓட்டுறார். அதாவது தேடப்படுகிறார் என்று சொல்லி போஸ்டர் ஒட்டுறது தானே, அப்படி ஒரு போஸ்டர் ஒன்று ஒட்டப்படுது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இருக்கிறார். அவருடைய படத்தை போட்டு ஒரு சின்ன ஒரு போஸ்டர் ஒன்றை ஒட்டுறார். இதுதான் அவருடைய முதலாவது டியூட்டி என்று சொல்லி. எனவே முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்கள் எங்க மறைஞ்சிருக்கிறார் என்று சொல்லி தெரியல. எனவே அவர் மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.